ஈரோடு மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், சொல்லுங்க, ஈரோடுல அதிமுக வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார், விவரங்களை வழங்குங்க.
ரம்யா, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார் தனது வேட்பு மனுவை ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கராவிடம் தாக்கல் செய்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் KV Ramalingam, தேமுதிக மாவட்ட செயலர் ஆனந்த், SDPI மாவட்ட தலைவர் முகமது ஹக்கீம், அதே போல அதிமுக பகுதி செயலர் முனியப்பன் உள்ளிட்ட பலர் உடனிருந்திருக்கிறார்கள். தற்போது கிட்டத்தட்ட பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்கள் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அந்த பகுதியில் செய்த அடிப்படையிலும் சமூக சேவைகள் ஆட்சியின் அடிப்படையிலும் அவருக்கான செல்வாக்கு அந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறது. தற்போது இந்த நிலையில் தற்போது இந்த போட்டியிடுவதற்காக அவரது தனது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். ரம்யா.
ஈரோடு தொகுதியில் ஆற்றல் அசோக்குமார் அதிமுக சார்பாக மனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.